Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் கத்திரிக்காய் வச்சு சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு அச்சார் ஒன்று செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செய்ய தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் 1/4 கிலோ, பெரிய கத்திரிக்காவை ஒரு கத்திரிக்காய், பச்சை மிளகாய் 50 கிராம், கூடுதலாகவும் சேர்க்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு தேக்கரண்டி, பெப்பர் தூள் அரை தேக்கரண்டி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், சின்ன வெங்காயம் 100 கிராம், வினிகர் ஒரு மேசக்கரண்டி.
கத்திரிக்காவை நான் இந்த மாதிரி வெட்டி பொரிக்க எடுக்கிறோம். இது என்ன அளவுன்னு இல்லை, தேவையான அளவு வரைக்கும் அளவு எண்ணெய் விட்டுட்டு பொரிக்கலாம். இதுக்கு கத்திரிக்காய் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் காணும். இந்த கத்திரிக்காய் பொரியட்டும். கத்திரிக்காய் பொரிஞ்சு கொண்டு வருது. இது ஃப்ரைட் ரைஸுக்கு, பிரியாணிக்கு, சைட் டிஷ்ஷுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். சிம்பிளான ஒரு சைட் டிஷ். இது இப்போ இது பொரிஞ்சிடுது. பின்ன நாங்கள் ஒரு கிலோ வெங்காயம் கத்திரிக்காய் இருந்தால் நீங்கள் 500 சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். பச்சை மிளகாய் 100 150, பச்சை மிளகாய் 100 150 கூடவும் சேர்க்கலாம். பச்சை மிளகாய் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாவும் இதே மாதிரி இந்த எண்ணெயில் போட்டு நான் எடுக்கலாம். அதை ஆஃப் பண்ணிட்டு தான் போடுறோம். ஒரு மேசை கரண்டி அளவு வினிகர் சேர்க்கிறோம். இது கடுகு தூள், இது ஒரு தனி மிளகாய் தூள் காரத்துக்கு தேவையானது, பெப்பர் தூளும் காரத்துக்கு தேவையானது, இஞ்சி கார்லிக் பேஸ்ட். இப்போ இது இந்த சேர்றது அவ்வளோத்தையும் இதில் சேர்க்கலாம். இதுக்கு மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்க்கலாம்.
உப்புத்தூள் தேவையான அளவு உப்புத்தூள். இதுக்கு சுகர் ஒரு சிட்டி கொஞ்சம் ஒரு காத்தே கரண்டி சுகர். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம். இது ஒரு அச்சாறு, ஃப்ரைட் ரைஸ், பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷுக்கு நல்லா இருக்கும் சாப்பிட. இது ஒரு கிழமைக்கு வச்சிருக்கலாம், பழுதாகாது. ஒரு கிழமைக்கு வச்சிருக்கலாம். போத்தில் கிளாஸ் போத்தில் போட்டு வச்சா ஒரு கிழமைக்கு. அதுக்காக இந்த வினிகர் சேர்க்கிறது. தேவைன்னா நெத்திலி கருவாடும் பொரிச்சு போடுவாங்க சில பேர். நான் போட இல்லை, நான் இந்த வெஜிடேரியனாக தான் செய்கிறோம். இது பிரியாணிக்கு ஸ்பெஷலாக இருக்கும்.
இந்த ரெசிபி நான் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இது ஒரு சிம்பிளான ரெசிபி. இது பிரியாணி கூட ஃப்ரைட் ரைஸுக்கு சைட் டிஷ்ஷுக்கு ரொம்பவும் நல்லா இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லி செய்து சாப்பிட்டு பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.